எனது அன்பு நேயர்களே வணக்கம். சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ராசி சிம்மம், லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவாக பொருந்தி வரும்படி இந்த வார பலன்களை தருகின்றேன். எனது அன்பு சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் சச யோகத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆகையினாலே கடுமையான முயற்சிகள் மற்றும் நேர்மையான சிந்தனை, சாத்வீக முயற்சிகள் எதுவானாலும் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயம் தந்தே தீரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனி பகவான் வக்ரகதி பயண அந்த நேரத்துல உங்களுக்கு சில நிலைகளில் சற்று தடை தாமதத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அந்த தடை தாமதங்கள் கூட மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இந்த வாரம் அமைகிறது. அதனால்தான் மாபெரும் வெற்றி பாதை என்று இந்த பதிவினுடைய தலைப்பாக உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இந்த வாரத்தில் நீங்கள் துவங்கக்கூடிய விஷயத்திலே சிறு சிறு தடை தாமதம் என்று இருந்தாலும் கூட தொடர்ந்து பயணிக்கும் போது மிகப்பெரிய வெற்றி பாதையை உங்களுக்கு நிச்சயமாய் தரக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் ஏற்படுத்துகிறது. நீங்கள் எந்த செலவு செய்தாலும் செலவுகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது சுப செலவாக அமையும். தடைபட்டிருந்த திருமணம் இவற்றிற்கான செலவுகள் அல்லது உங்களுக்கு பிடித்த ஆபரணங்கள் நீண்ட நெடுங்காலத்திற்கு ஒரு சொத்தாக இருந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஆபரணங்கள் வாங்கக்கூடிய இந்த அமைப்பு இவையெல்லாம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய கடன்கள் குறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. பன்னிரெண்டாம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த அற்புத யோகம் என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு தரும். விரயஸ்தானத்திலே எப்படி லக்ஷ்மி கடாட்சம் என்றால் செய்யக்கூடிய அந்த செலவுகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை தரும். ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதற்கான முழு நிவாரணம் கிடைப்பதற்காக ஏதேனும் முயற்சிகள் எடுத்தால் அதற்கான நிச்சய வெற்றிக்கான வாரமாக இது அமையும். சனி பகவானும் வக்ரசனி காலத்திலே இந்த ஆறாம் இடத்திற்கான பலன்களை சற்று தர துவங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் கடந்த காலத்திலே உங்களுக்கு ஏற்பட்ட சிறு சிறு நஷ்டங்கள், கஷ்டங்கள் இவற்றிலிருந்து கற்ற பாடங்களின் மூலமாக எப்படி உங்களுடைய நிலைகளை மாற்றி கட்டமைத்து வெற்றியை பெற வேண்டும் என்று யோசித்தீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பை அஷ்டம நிலையிலே இருக்கக்கூடிய ராகு தருவார். காரணம், இந்த வாரம் துவங்கும் போது எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படுகிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். உங்களுடைய ஏழாம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே ராகுவினுடைய இந்த பயணம் என்பது அஷ்டம ராகு மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே திடீர் மிகப்பெரிய வெற்றி. ஏதோ நீண்ட நெடுங்காலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் பல மாதமாக, அது அதற்கான விடை தெரியவில்லை அல்லது அதற்கான பலன் கிடைக்கவில்லை என்றால், அது மறைபொருளாகவே இருக்கிறது என்றால் ஏதோ ஒரு யுக்தி குறைகிறது. அந்த யுக்தியை சற்று புதிதாக நியூ ஐடியாஸ் Out of the box thinking, அதாவது சாதாரணமாக யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து சற்று மாற்றி யோசிக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த குரு உங்களுக்கு அற்புதத்தை, பத்தில் குரு அவ்வளவு சரியில்லை என்று யோசித்தாலும், அதுவும் சுக்கிரனுடைய வீட்டிலே குரு என்று யோசித்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வேலை இடத்திலே, வியாபாரிகள் என்றால் வியாபாரம் செய்யக்கூடிய நிலைகளிலே, தொழில் என்றால் தொழிற்சாலையிலும் மற்றும் தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் போடுவதிலும் சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. கூடுதல் கவனம், சாத்வீகம், விடாமுயற்சி, அரசு சார்ந்த விஷயங்களை சற்று சரியான முறையிலே சரியான ஆலோசனையின் பேரிலே அணுகும் போது அதே விஷயம் எது தடையாக இருக்கிறதோ அதுவே மிகப்பெரிய ஏற்றத்திற்கான அமைப்பாக இருக்கும். எப்படி ஒரு வீட்டிற்கு முதல் மாடிக்கு செல்ல வேண்டும் அல்லது மாடியில் உள்ள வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் படிகளை ஏறி செல்ல வேண்டும். படிகளை தடைகளாக நினைத்து தரைத்தளத்தையே நின்றுவிட்டால் அங்குத்தான் இருக்க வேண்டிய முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் அந்த படிகளை ஏறி செல்ல படி ஏறி செல்லக்கூடிய அந்த முயற்சி என்பது வேண்டும். அந்த முயற்சி, அது போன்ற ஒரு முயற்சி அல்லது இயந்திரமயமாக்கப்பட்ட எஸ்கலேட்டர், லிப்ட் போன்ற விஷயங்களில் ஏறி செல்லக்கூடிய அமைப்பு என்றால் அது இன்னும் வசதி. ஆகையினால் வாய்ப்பு எப்படி இருக்கிறதோ அந்த வாய்ப்பை பற்றி மேல் உயர்ந்து வரக்கூடிய அமைப்பை வெற்றி ஒன்றையே இலக்காக வைத்து விடாப்பிடியாக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் ஏதேனும் தடை இருந்தால் அதிலே ஒரு சிறு மாற்றம், அதாவது ஒரு வழி என்றால் அது அடைபட்டால் மறு வழி பிறக்கும் என்பது இயற்கையின் நியதி. அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே ராகு அஷ்டம ஸ்தானத்திலே பயணப்படும் போது புரியாத விஷயங்கள் தெரியும். அது பல நிலைகளில் ஆராய்ச்சி மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு தொழிலிலே புதிய யுக்தியை பயன்படுத்தி, புதிய யுக்தி என்றால் அது சாத்வீகமான நேர்மையான சட்டத்திற்கு உட்பட்ட முறையிலே இருக்க வேண்டும். அதுதான் சனி பகவான் ஏழாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கும் போது சொல்லக்கூடிய விஷயம். இவற்றிலே வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய பேச்சிலே கோபத்தை மட்டும் காட்டக்கூடாது, படபடப்பு கூடாது. எப்படி முடியுமோ அப்படி கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு மன அமைதி, தியானம், எதிலையும் அடுத்த நொடியே பதிலளிக்கக்கூடிய அல்லது ரியாக்ட் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து வெளிவந்தீர்கள் என்றால் இது உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாகவே அமைந்துவிடும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்து ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருந்தார். ஆறாம் வீட்டில் அற்புதங்களை செய்தார். ஆனால் அந்த ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பின்பாக உங்களுடைய ஏழாம் வீட்டில் கண்டகச்சனியாக அமர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் சற்று கூடுதல் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கத்தான் வேண்டும்.
ஆனால் இப்போது வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்திலே அற்புதங்கள் நிறையும். நவம்பர் மாதத்திற்குள் மேலும் பல அற்புதங்கள் இருக்கும். ஏனென்றால் நவம்பர் அக்டோபர் நவம்பர் மாதத்திலே சனி பகவான் சதயச்சனியாக ராகுவினுடைய நட்சத்திரத்திலும், ராகு சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே உத்திரட்டாதி ராகுவாக பயணப்படும் போது சாத்வீக எண்ணங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய அகிர்புதன்யா என்ற அந்த அற்புத தேவதை சிறு சிறு மாற்றங்களின் மூலமாக செழிப்பையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் நிறைத்து தரக்கூடிய அமைப்பு. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் இவற்றை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரத்தில விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் வாங்குவதற்கான வழிகளை உங்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் நிச்சயமாக தருகிறது. உங்களுடைய திட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை அது நிறைவேறுவதற்கு முன்பாக யாரிடமும் சொல்லாதீர்கள். குடும்பத்துடன் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வார கடைசியிலே உங்களுக்கு அமையும். Weekends will be happiest and some luxury moments will be also there. ஆனால் சொகுசிற்காக, ஆடம்பரத்திற்காக அடுத்தவர் பாராட்ட வேண்டும் என்று பணத்தை செலவு செய்வதை நீங்கள் முதலிலே நிறுத்தினால் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். மேல் அதிகாரிகள் வேலையில் இருக்கிறீர்கள் என்றால் அது அரசு வேலையோ தனியார் வேலையோ மேலதிகாரிகளுடைய பாராட்டு என்பது இருக்கும். சம்பள உயர்வு, பதவி பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்களுக்கு அது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பதட்டத்தை குறைக்க வேண்டும் என்று முதலிலேயே சொன்னேன். படபடப்பு கூடாது, கோபம் கூடாது. உங்கள் வேலையிலே தவறுகள் நிகழாத வண்ணம் சரியாக பார்த்து செய்தீர்கள் என்றால், அரைகுறை வேலைகள் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு மன நிம்மதியையும் நற்பெயரையும் அதனால் தன லாபத்தையும் ஏற்படுத்தி தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் எந்த நிலையிலும் மாணவர்களாக இருக்கிறீர்கள், அடுத்தவர்களுடைய ஒரு ஆலோசனையின் கீழ் வேலை செய்யக்கூடிய அல்லது ஒரு வேலையை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் மாணவர்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசிரியர்கள் மீது மிகவும் பணிவும் கனிவும் கொண்டு இந்த வாரத்திலே சாதிக்க வேண்டும். அலட்சியம் என்பது கூடாது. கொடுத்த வேலைகளை சரியான நேரத்திலே சரியான ஆலோசனையின் படி செய்வது. ஒரு விஷயம் புரியவில்லை என்றால் எப்படி செய்வது என்று கேட்டு அதற்கான ஆலோசகரிடம் கேட்டு அறிந்து செய்வது. சில நுட்பங்கள் ஆசிரியர் ஆலோசகருடைய துணையுடன் மட்டுமே வெற்றி தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இரவு நேர பயணங்களை தனியாக அல்லது குடும்பத்துடன் கூட தவிர்ப்பது, அதாவது சொந்த வாகனங்களிலே நீண்ட நெடுந்தூர பயணங்களை செய்வது தவிர்ப்பது நல்லது. நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை நிறைத்து தரக்கூடிய அமைப்பிற்கு மெதுமெதுவாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலத்திலே மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை நோக்கி அமைப்பிற்கு உத்திரட்டாதி ராகு என்பவர் உங்களுக்கு அருள் செய்கிறார். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.